තෙරුවන් සරණම්. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்திய தர்மமாவது சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியை முற்று முழுதாக அந்த குவியலை கூட்டு மொத்தமாக இருந்த அந்த குவியலை சீரழிப்பது தான், சீராக அழிப்பது தான் நிர்வாணம் அடைவது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ சக்காய துஷ்டி என்கிற இந்த ஆத்ம துஷ்டியை நாங்கள் முற்று முழுதாக சீராக அழிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது சத்தியத்தை நாங்கள் தெரிந்து அறிந்து புரிந்து கொண்டால்தான் அந்த சக்காய துஷ்டியை எங்களுக்கு சீராக முற்றுமுழுதாக அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற முடியும். சத்திய தர்மம் தெரியாதவருக்கு சக்காய துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ ஆத்ம துஷ்டியில் இருக்கும் அவர் குவியலாக இருக்கிற இந்த உலகத்தை உண்மையினை நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார். அப்போ குவியல் என்று இங்கே நாங்கள் கூறுவது என்னன்னு பார்த்தா, கூட்டு மொத்தம், அதாவது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இந்த சென்சர்களுக்குள் உருவானது. எல்லா இடத்திலும் பார்க்கிறோம், கேட்கிறோம், உணர்கிறோம். அப்போ இதுதான் கூட்டு மொத்தம். அப்போ இதுதான் சக்காய துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கிறது, நாக்குக்கு உணரும் சுவை வெளியில் இருக்கிறது, உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான தன்மைகள் வெளியில் இருக்கிறது என்ற குவியலில்தான் இன்றைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கூட்டு மொத்தமாக இறங்கி கொண்டிருக்கிறார்கள், இறங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள், பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிடிக்கப்பட்டிருப்பது என்பது இந்த சக்காய துஷ்டிக்குள் தான் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த துஷ்டியில் தான் இவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதர்கள் எல்லாருமே இந்த சிறையில் தான் சிக்கியிருக்கிறார்கள். அந்த சிறையிலிருந்து விடுதலை அடையச் செய்தவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். இந்த சத்திய தர்ம போதனையில் தான் அது இருக்கிறது. சத்தியம் தெரியாதவருக்கு சிறையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவர் எதனாலும் சிறையிலேயே இருப்பார். அப்போது நாங்கள் சிறையை அறிந்து கொள்ள, நாங்கள் இருப்பது சிறையில் என்ற அறிவியலை ஏற்படுத்தி கொள்ள, தெரிந்து புரிந்து கொள்ள சத்திய தர்ம போதனைகளை கேட்கணும். பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த பரம சத்தியத்தை நாங்கள் கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் இதை நாங்கள் கையாண்டு பார்க்கணும், பின்பற்றி செயல்படுத்தி பார்க்கணும். இன்றைய யுகத்தில் புத்த போதனை செய்த போதனைகள் என்று போதிக்கும் போதனையாளர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போது அவர்கள் எல்லாமே தான் இதை கையாண்டு ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்தி இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்வார்களானால் அப்போது அதை கேட்பவருக்கும் அதை கையாள முடியும். அப்போது கேட்பவர் கையாள வேண்டும் என்றால் அப்போ சொல்பவர் என்ன செஞ்சிருக்கணும்? அதை கையாண்டிருக்கணும், அதை ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்தியிருக்கணும். அப்போ சொல்கிறவர் நடைமுறைக்கு வராமல் புத்தகத்தில் உள்ளதை வாசிப்பது போல, சிலபஸ் ஒன்றை கடைபிடிப்பது போல அவர் பாடமாக்கி சொல்லி கொண்டிருப்பதனால யாரும் இதை கையாள முடியாது. அப்போது இன்றைய யுகத்தில் இப்படியானவர்கள் தான் நிறைய இடத்துல இருக்கிறாங்க. புத்தர் அவர்கள் கயாசிசி போதி முலையில் இந்த சமத்த தியானத்தை மேற்கொண்டு பார்த்தாரு, சரி வரல. கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு புறமாக உட்காந்துக்கிட்டாரு. இதுதான் ஞானம் அடைந்த நிலை என்று சொல்லும் போதனையாளர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. பிரசித்தி பெற்றவர்கள், உலக புகழ் பெற்றவர்கள் இப்படி தான் சொல்கிறாங்க. இதுதான் புத்தர் செய்தார், எல்லாத்தையும் கைவிட்டுட்டார், ஒரு புறமாக உட்காந்துக்கிட்டாரு, இதுதான் ஞானம் என்று சொல்கிறாங்க. அப்போது அவர்களெல்லாம் இதை கையாண்டு தான் சொல்கிறாரா, ஒரு ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு வந்து இதை சொல்கிறாருன்னு பார்த்தா அது உண்மை கிடையாது. அவருக்கு புத்தர் ஞானம் அடைந்த விடயம் பற்றி அவருக்கு உண்மையாக தெரியாது. தெரியாததன் காரணமாக அவருக்கு தெரிஞ்சதை சொல்லி கொண்டிருக்கிறாரே தவிர அவர் இந்த வழிக்கு வரலை, பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வரலை. இந்த படித்த சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தான் பகவான் புத்தர் அவர்கள் தேடினார்கள், விமர்சனம் செய்தார்கள். அப்போ அதுதான் இன்றைக்கு மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு பரவச நிலையில் இருப்பதனால மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவர்கள் விடுதலை அடைந்தவர்கள் கிடையாது. ஆலார காலாம உத்தகராம புத்திர பசக தௌச என்ற பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைய முதல்ல சித்தார்த்த தாபசர் அவர்கள் இந்த குருமார்களிடத்தில் எல்லா பயிற்சிகளையும் மேற்கொண்டார். எல்லா பயிற்சிகளையும் மேற்கொண்டு கடைசியில் எல்லாத்தையும் கைவிடுறாரு. ஏன்? இவர்கள் எல்லாமே செய்தது சமத்த தியானத்தை, இந்த மெடிடேஷனை தான் செய்தாங்க அந்த காலத்துலேயும். அப்போது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் பரவச நிலையில் இருந்தாங்க. அப்போது இதில் மூழ்கி இருப்பதனால மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைய முடியாது, துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி இது கிடையாது என்ற உண்மையை அறிந்து கொண்டார் சித்தார்த்த தாபசர். அப்போது இதெல்லாம் அறிந்து கொண்டதன் பிறகுதான் எல்லாத்தையும் கைவிடுறாரு. கடைசியில் எல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் இந்த படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி கயாசிசி போதை மூலையில் ஒரு விமர்சனம் செய்கிறார், ஒரு தேடுதலை செய்கிறார். அப்போது இந்த தேடுதலானது தான் மனம் உருவான விதம் பற்றி கண்டுபிடிக்கிறார்கள் பகவான் புத்தர் அவர்கள். அப்போ இதை பற்றி கூறும் மனம் உருவான விதம் பற்றி கூறும் போதனையாளர்கள் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயுமே இல்லை. மனதை ஒரு நிலைப்படுத்தும் போதனையாளர்கள் தான் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போது மனதை ஒரு நிலைப்படுத்தும் போதனை கிடையாது புத்த தர்மம் என்பது. புத்த தர்மம் என்பது மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழி. அப்போ அந்த வழியை கூறியது தான் புத்த தர்மம். அப்போ அதை தவிர மனதை ஒரு நிலைப்படுத்தும் போதனை என்றால் அது புத்த தர்மமாகாது, அது சமத்த தியானம், மெடிடேஷன். அப்போ இதை கையாள்பவர் ஒரு நாளும் நிர்வாணம் அடையப்போவது கிடையாது. அவருக்கு துன்பத்தில் மேலும் வழி என்றைக்குமே கிடைக்காது. அப்போ சக்காய துஷ்டி என்கிற இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால்தான் எங்களுக்கு நிர்வாணம் அடைய முடியும் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ சக்காய துஷ்டி என்றால் என்ன, ஆத்ம துஷ்டி என்றால் என்ன என்று தெரியாத போதனையாளர்கள் தான் இன்றைக்கு போதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் புத்தர் சொன்னார், இதைத்தான் செய்தார் என்று. ஆனால் இந்த சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியை பகவான் புத்தரை தவிர வேறு யாருமே சொல்லலை. அப்போது எப்படி இது உருவானது, மனம் எப்படி உருவானது, ஆன்மா எப்படி உருவானது என்று விமர்சனம் செய்து அந்த விமர்சனத்தினூடாக சத்தியத்தை உணர்பவருக்கு தான் ஆத்ம துஷ்டி என்றால் இதுதான் என்று உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதுதான் சக்காய துஷ்டி. வெளியில் இருக்கிறது, காண்பது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வெளியில் எல்லாமே இருக்கிறது, உலகம் இருக்கிறது. வீடு வாசல் காசு தங்கம் பணம் சூரியன் சந்திரன் அம்மா அப்பா சகோதரன் சகோதரி எல்லாமே இருக்கிறார்கள், எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டி தான் சக்காய துஷ்டி. அப்போ அதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ எல்லாமே இருக்கும் உலகத்தில் நாங்களும் இன்னைக்கு இருக்கிறோம். அப்போ எனக்கு அம்மா இருந்தால் அப்போ அம்மா அம்மா இருக்காங்க, வீடு இருக்குது, எனக்கு வாசல் இருக்குது, சொத்து சுகம் எல்லாமே இருக்குது என்ற துஷ்டியில் அப்போ நானும் இருக்கிறேன். அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் அப்போது நான் இருக்கிறேன். அப்போது வீடு, எனக்கு வீடு இருக்குது, காசு இருக்குது, செல்வம் இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்குது என்ற துஷ்டி தான் நான். அந்த துஷ்டி தான் நான். அதுதான் சக்காய துஷ்டி, அதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த துஷ்டியானது தான் நான். பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உடம்பு என்பது நான் கிடையாது, இந்த கெசிக்கல் பொடி என்பது நான் கிடையாது, இந்த உடம்பில் நான் என்று ஒருத்தர் இல்லை, இதில் என்னுடையது என்று இந்த உடம்பில் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இந்த உடம்பு எப்போ வேணுமா இருந்தாலும் அழித்து போகலாம், நோய் வாய்ப்படக்கூடியது. இந்த உடம்பு என்பது பல நோய்களை கூறுகிறார்கள் பகவான் புத்தர் அவர்கள். பல நோய்களை கூறுகிறார்கள். 50 கணக்கு நோய்கள் சொல்கிறார். இது எந்த நேரமும் எந்த ஒரு நோயும் வரக்கூடியதை தான் இந்த உடம்பு என்பது. அந்த உடம்புக்கு எந்த ஒரு நோயும் வரலாம். அப்போ இது எப்பயுமே அழியக்கூடியது. அப்போ இந்த அழியக்கூடிய இந்த உடம்புல நான் என்று என்னுடையது என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போது நான் எங்கே இருக்கிறேன், என்னுடையது என்றால் எங்கே இருக்கிறது, அப்போது என்னுடைய ஆன்மா என்றால் என்ன அப்படின்னு தேடுதல் ஒரு விமர்சனத்தை செய்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அதை விமர்சனம் செய்ய முடியாது சும்மா ஒருத்தருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஞானம் படைத்தவர் இன்றைக்கி கிடையாது. அதுக்கு புத்த ஞானம் தேவை. பகவான் புத்தரின் வழிக்கு நாங்கள் வரணும். பட்டிச்ச சமுப்பாது என்ற மனம் உருவான விதம் பற்றி கூறும் போதனைகளை நாங்கள் கேட்கணும். கேட்டால் தான் அது எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போது வீடு இருக்கிறது என்ற எண்ணம் தான் நான், அதுதான் எனது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ வீடு இருக்கிறது என்ற துஷ்டியில் நான் இருக்கிறேன், அது எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா. வீடு இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த வீடு, அந்த எண்ணம் தான் நான், அந்த வீடு தான் நான். அப்போ வீடு எங்கே இருக்கிறது? வெளியில் இருக்கிறது வீடு. வீடு வெளியில், வெளிப்புறத்தில் வீடு ஒன்று கிடையாது, உள்புறத்தில் தான், மனதில் தான் வீடு இருக்கிறது. அப்போ மனதில் இருக்கும் எண்ணம் தான் வீடு. அப்போது எண்ணத்தில் தான் வீடு இருக்கிறது. அப்போது வீடு என்றால் ஒரு எண்ணம், அப்போ அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியில் தான் அப்போது பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது இல்லாததை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டி. அப்போ இந்த துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். இந்த சத்தியத்தை மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ளும் போது அவர் இந்த வீடு என்பது ஒரு எண்ணம் மட்டுமே, அது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்கிறார். அப்போ புரிந்து கொள்ளும் போது அப்போ வெளியில் அவருக்கு வீடு ஒன்று கிடையாது. அப்போ வெளியில் இருந்த வீட்டிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். இப்போ வெளியில் இருந்த வீட்டில் இருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார் என்றால் அப்போ அவருக்கு வீடு இருந்தாலும் ஒன்று, இல்லை என்றாலும் ஒன்று. அப்போ அந்த வீட்டுக்கு உள்ள பெருமதியும் மதிப்பும் மனதிலே இருந்து கொண்டிருந்தது. அப்போ அந்த பெருமதியும் மதிப்பும் தான், ஆணவம் தான் இங்கே குறையப்படுகிறது. அப்போ அந்த ஆணவம் குறைந்த போது இந்த ஈகோ தான் அவருக்கு குறையுது. அப்போ அந்த ஈகோ குறைவதனால் அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் தான் குறையப்படுகிறது. அப்போ அந்த பெருமதியும் மதிப்பும் குறைந்த போது அப்போ அதுக்குள்ள மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ இங்கே அணையப்படுகிறது. தீ அணையப்பட்ட போது அப்போ வெளி உலகத்தில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். வீடு என்ற எண்ணத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ வீடு என்ற வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு வீடு என்பது வெளி உலகத்தில் அப்போ வீடு ஒன்று அவருக்கு என்றைக்குமே கிடைக்காது. இப்போது வீடு அப்போ என்றைக்குமே அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. காரணம் என்றால் என்னென்னா, அப்போ அவர் வீட்டிலேருந்து விடுதலை அடைந்து விட்டார். அப்போ வீடு என்பது உண்மை கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். அப்போ இவர் தான் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர். அப்போ இதுதான் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ அவருக்கு மீண்டும் கர்மம் கிடையாது. காம பூமியில் அவர் பிறக்க போபவர் கிடையாது. ஏனென்றால் காம பூமி அவருக்கு உண்மையாகல, பொய்யானது என்று புரிந்து கொண்டவர், உணர்ந்தவர். அப்போது கர்ம பூமி என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடையும் வழிக்கு வந்தவர் இவர்தான். அப்போ இவர் தான் வழிக்கு வந்தவர். இவர் கர்ம பூமியை வென்றவர், காம பூமியை வென்றவர், உலகத்தை வெல்பவர் இவர் தான். அப்போ உலகத்தை வென்றவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். எல்லா உலகத்தையும் வென்றார்கள். எல்லா உலகத்தையும் வென்றார்கள் என்றால் மரணத்தை வென்றார். மரணிப்பதற்கு ஒருத்தர் கிடையாது. உலகம் இருக்கும் வரை அந்த உலகத்தில் நான் இருக்கிறேன். அப்போ உலகம் ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அப்போ உலகம் ஒன்று கிடையாது, அவை அனைத்தும் எண்ணங்கள் மனதில் இருக்கிறது. மனதிலும் உண்மை கிடையாது. மனம் என்றால் மாயை, மாயைக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தபோது அனைத்து உலகத்திலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ எல்லா உலகத்திலிருந்தும் விடுதலை அடைந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போது அந்த உலகத்தை வென்று விட்டார். அப்போ வென்ற போது அப்போது அவருக்கு மீண்டும் பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. அப்போது உலகம் இல்லை என்றால் நானும் இல்லை, நான் இல்லை என்றால் அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்திய தர்மம் தான் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் எங்கேயும் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ எல்லாமே எண்ணங்கள் மனதில் இருக்கிறது, மனதிலும் ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியில் தான் உலகம் இருக்கிறது. அந்த உலகத்திலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் சக்காய துஷ்டி கிடையாது, ஆத்மா என்ற துஷ்டி கிடையாது. துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் புத்த சுபாவத்தை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்துக்குள் நிர்வாணம் அடைகிறார். அவருக்கு உலகம் உண்மையாகாது, மரணத்தை வென்றவர். இப்போ மரணத்தை வெல்ல, உலகத்தை வெல்ல, சிறையிலிருந்து விடுதலை அடைய, சிறை பிடிக்கப்பட்டிருக்கிற நாங்கள் சிறையிலிருந்து விடுதலை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.